அனைவருக்கும் வணக்கம். Amazonல எப்படி ஒரு பொருளை ஆர்டர் போடுறதுன்ட்டு இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட Amazon அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதும் மேலே இருக்கிற இந்த சர்ச் பார்ல உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ அதை டைப் பண்ணிக்கோங்க. நான் டேபிள் ட்ரை பண்ண டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் பேஜில் இது போல் தள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ரேட்டில் அவங்க பொருளெல்லாம் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த ரேட்டில் தேவைப்படுதோ அது போல் எடுத்துக்கலாம். நமக்கு பிடிச்ச மாடல், அதே போல் எவ்வளோ ரேட்டிங்லாம் இருக்குன்றதையும் நம்ம இதிலேயே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் ஒரு ட்ரைபேடை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ இதை எப்படி ஆர்டர் போடலான்றதை பார்க்கலாம். ப்ராடக்டை செலக்ட் பண்ணிவிட்டு பை now option கொடுத்ததும் நமக்கு இது போல் பேஜில் பேமெண்ட் மெத்தடெல்லாம் ஷோ ஆகும். இதில் நான் cash on delivery option choose பண்ணியிருக்கேன். இதில் Amazon Pay, other U P I apps இது போலெல்லாம் ஆப்ஷன் இருக்குது. நான் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்த உடனே நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணணுன்றது எல்லாமே நமக்கு இங்கே ஷோ ஆகிடும். நம்ம இந்த பொருள் எந்த அட்ரஸ்க்கு வரணுன்றதை இங்கேயே செக் பண்ணிக்கலாம். டெலிவர் டு அப்படின்னு இருக்கு பாருங்க. இந்த ஆப்ஷனில் நம்மளுக்கு இந்த அட்ரஸ்க்கு தான் தேவைன்னா அதையே வச்சலாம். அப்படி இல்லை நம்ம வேற அட்ரஸ்க்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இங்கே வி போல தெரிகிற இந்த ஆப்ஷனை டச் பண்ண உடனே நம்ம Amazonல ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கிற அட்ரஸ் எல்லாமே இங்கே ஷோ ஆகும். அந்த அட்ரஸை நம்ம இங்கே இது போல் வட்டத்தில் டச் பண்ணோன்னா நமக்கு அந்த அட்ரஸ் செலக்ட் ஆகிடும். இப்போ என்னோட அட்ரஸ் இதுவே இருக்கட்டும். அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த விலையும் எனக்கு ஓகேவாக இருந்துச்சு. அதால் கண்டினியூன்ற ஆப்ஷன் கொடுத்ததும் நமக்கு நெக்ஸ்ட் பேஜ் இது போல் இருக்கும். நம்ம அட்ரஸ், அப்புறம் எப்போ இந்த பொருள் நமக்கு டெலிவரி ஆகுன்றதும் நமக்கு இங்கே டேட்டோடு கொடுத்துருவாங்க. இப்படி தான் Amazon ஆப்பில் நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.